பொதுவாக சர்க்கரை வியாதி உள்ளவர்களுக்கு வாரம் 2 முறை இப்படி கேப்ப தோசை செய்து கொடுத்தால் மிக ஹெல்த்தியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் ஆரோக்கியமான கேப்ப தோசை செய்வதற்கு ஒரு கப் கேப்பை, ஒரு கப் புழுங்கல் அரிசி, அரை கப் உளுந்து, ஒரு ஸ்பூன் வெந்தயம் எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எடுத்து வைத்திருக்கும் கேப்பை அரிசி உளுந்தை நன்றாக சுத்தம் செய்து 4 மணி நேரம் ஊற வைத்து விடலாம். நாம் குறைந்தது 4 முதல் 5 மணி நேரம் ஊற வைத்தோம் என்றால் அரிசி கேப்பை நன்றாக ஊறி வந்துவிடும். நாம் கேப்பை தோசை செய்வதற்கு இப்படி முழு கேப்பையை ஊற வைத்து செய்தால்தான் டேஸ்டியாக இருக்கும். நாம் 2 முறை தண்ணீரில் நன்றாக கழுவி ஊற வைத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்படி நன்றாக சுத்தம் செய்த பின் நாம் ஒரு 4 மணி நேரம் ஊற வைத்தோம் என்றால் சரியாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், நன்றாக ஊறிய பின் நாம் அரைத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், கேழ்வரகு அரிசி 5 மணி நேரம் நன்றாக ஊறி வந்துவிட்டது. நாம் மிக்சி ஜாரில் அரைத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் கேப்பை அரிசி உளுந்தை மிக்சி ஜாரில் போட்ட பின் தேவையான கல் உப்பு சேர்த்து விடலாம். சிறிது தண்ணீர் சேர்த்து நாம் தோசை மாவு பதம் அரைத்து எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் மிக்சி ஜாரில் கேழ்வரகு அரிசியை இந்த அளவு அரைத்து எடுத்து விடலாம். நாம் வேறு பாத்திரத்தில் மாற்றி விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் மாவை இப்படி ஒரு பாத்திரத்தில் ஊற்றி புளிக்க வைத்து விடலாம். நாம் மிக்சி ஜாரில் 1/4 டம்ளர் தண்ணீர் சேர்த்து மாவை கரைத்து சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு பதமாக இருந்தால் சரியாக வரும். நாம் ஒரு 5 மணி நேரம் புளிக்க வைத்து விடலாம். நாம் கேழ்வரகு சேர்த்ததால் 4 முதல் 5 மணி நேரத்திலே நன்றாக புளித்து வந்துவிடும். ஃப்ரெண்ட்ஸ், 5 மணி நேரம் ஆகிவிட்டது. கேழ்வரகு மாவு நன்றாக புளித்து வந்துவிட்டது. நாம் ஒரு முறை நன்றாக மிக்ஸ் செய்து தோசை ஊற்றிவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் தோசை சட்டி நன்றாக காயவும் கேப்ப தோசை மாவை ஊற்றிவிடலாம். நாம் மெலிதாக ஊற்றினால் டேஸ்டியாக இருக்கும். இந்த அளவு ஊற்றிய பின் நாம் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நன்றாக மொறுமொறுப்பாக வெந்து வரவும் நாம் திருப்பி விடலாம். ஒரு 2 நிமிடத்திலே நமக்கு நன்றாக வெந்து வந்துவிடும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு வெந்து வரவும் நாம் எடுத்து விடலாம். நாம் காலை வேளையில் இப்படி கேழ்வரகு தோசை செய்து கொடுத்தால் மிக ஹெல்த்தியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், அனைத்து தோசைகளையும் இப்படி மொறுமொறுப்பாக சுட்டு எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், கேப்ப தோசை மொறுமொறுப்பாக அருமையாக ரெடியாகிவிட்டது. நாம் சர்வ் செய்து விடலாம். இந்த சுவையான கேப்பை தோசையுடன் நாம் சட்னி சாம்பார் வைத்து சாப்பிட்டால் மிக டேஸ்டியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சட்னி சாம்பாருடன் இந்த கேப்பை தோசை சாப்பிட்டால் மிக ஹெல்த்தியாக இருக்கும். பொதுவாக சர்க்கரை வியாதி உள்ளவர்களுக்கு வாரம் 2 முறை இப்படி கேப்ப தோசை செய்து கொடுத்தால் மிக ஹெல்த்தியாக இருக்கும்.
நாம் சர்க்கரை வியாதி இருந்தால் அரிசி சேர்க்காமலே கேப்பை உளுந்து போட்டு அரைத்து செய்யலாம். அதுவும் டேஸ்டியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சுவையான கேப்ப தோசையை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.